பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தொடக்க நூல் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி ஏழு, இறை வார்த்தை முப்பத்தி ஐந்து. அவர் புதல்வர் புதல்வியர் அனைவரும் அவருக்கு ஆறுதல் சொல்ல வந்தனர். அவரோ எந்த ஆறுதலான வார்த்தையும் செவி கொடாமல், நான் துயருற்று பாதாளத்தில் இறங்கி என் மகனிடம் செல்வேன் என்று அவருக்காக அழுது புலம்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மோடும் நம்முடைய குடும்பத்தோடும் தங்கிவிட்டால் நம்மால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும். அதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்கக்கூடியவர்கள் பேறு பெற்றவர்களாக இருக்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ்கிறோம் என்பது மிகவும் முக்கியமானது ஒன்றாக இருக்கின்றது. மனம் போன வாழ்க்கையில் வாழலாம், அல்லது கடவுள் கற்றுக் கொடுத்த கற்பனைகளை கடைபிடித்து வாழலாம். இரண்டு வழிகள்தான். ஒன்று வாழ்விற்கு செல்லும் வழி, இன்னொன்று சாவிற்கு செல்லும் வழி. நாம் தான் அதை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, வாழக்கூடிய நாட்களிலே முடிந்த அளவுக்கு புனித தன்மையோடும் பரிசுத்த தன்மையோடும் வாழக்கூடியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வோம். நம்மிடம் பரிசுத்தம் வரும் பொழுது, நம்மிடம் புனித தன்மை வரும் பொழுது உண்மையிலே நம்முடைய ஆத்துமா பாதுகாத்து கொள்ளப்படும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் கூட இந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆத்துமாக்கள் வேதனை பாவத்தின் தண்டனையாக இருக்கின்றது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அருமையான இறை வார்த்தையை வாசிக்க கேட்டோமே. யாக்கோப்பினுடைய வாழ்க்கையிலே அவருடைய மகனாகிய யோசேப்பை அவருடைய சகோதரர்கள் விற்று விடுகிறார்கள். யாக்கோப்பிடம் வந்து அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள், அவர் இறந்து போனார் என்று சொல்லி. எல்லாவற்றையும் கேள்விப்பட்ட உடனே அவர் சொல்லுகின்றார், நான் துயருற்று பாதாளத்திற்கு செல்வேன், அங்கே போய் என்னுடைய மகனை பார்ப்பேன். உங்களுடைய ஆறுதலான வார்த்தைகள் எனக்கு தேவையில்லை, என்னுடைய மகனை நான் பார்க்க வேண்டும், நான் போய் பார்ப்பேன் என்று சொல்லி அவர்களிடம் சொல்லி அவர் அழுது புலம்புகிறார். ஆம் பிரியமானவர்களே, இதே போல்தான் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் கடவுளை பிரிந்து அழுது புலம்பிக் கொண்டு அங்கே இருக்கும் என்றும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த இந்த உலகத்திலே மிகவும் தீமையான காரியங்களை மனிதர்கள் செய்கிறார்கள். மிக கொடுமையான பாவங்களை செய்து தன்னுடைய ஆத்துமாவை வேணுமென்றே அவர்கள் இழந்து போய் விடுகிறார்கள். எனவே நாம் செய்யக்கூடிய அந்த தீமைக்கு ஏற்ப உண்மையிலும் உண்மையுமாக தண்டனை கிடைக்கும். சில பேர்கள் இந்த உலகத்திலே சில தண்டனைகளை அவர்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அதையும் விட கொடுமையான தண்டனையானது அந்த உத்திரிக்க ஸ்தலத்திலே கொடுக்கப்படும். எரிகிற அந்த நெருப்பிலே ஆத்துமா வதைக்கப்படும். உடல் பூர்வமாய் இருக்கக்கூடிய நாம் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையோ கவலையோ துயரமோ துக்கமோ வந்த உடனே அதை நினைத்து நினைத்து வேதனைப்படுகின்றோம். ஆனால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களை உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே அவர்கள் தங்களுடைய ஆத்துமாவை குறித்து கவலைப்படுவது இல்லை. தன்னுடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை குறித்து கவலைப்படுவது இல்லை. கணவருடைய ஆத்துமாவை குறித்து கவலைப்படுவது இல்லை. மனைவியினுடைய ஆத்துமாவை குறித்து கவலைப்படுவது இல்லை. ஏனோ தானோ என்று வாழ்ந்து பொருளுக்கு மேலும் பொன்னுக்கு மேல் பொன்னையும் சேர்த்து கொண்டு அவர்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இவ்வுலகின் வேதனை உடலின் வழியாக ஆத்துமாவை அடைகின்றது. உத்திரிக்க ஸ்தலத்திலும் வேதனை ஆத்துமாவை நேரடியாக பாதிக்கின்றது. ஆதலில் அதிக பயங்கரமானது இந்த வேதனை, அதிக மிகவும் கொடுமையானது. உடல் அதில் பங்கு பெற முடியாது, அதன் உத்திரத்தை தவிர்க்க முடியாது என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த உடல் பலவீனமானது. இவ்வுலகில் நாம் படும் வேதனைகள் அளவுக்கு அளவு அளவு உள்ளதாக இருக்கின்றது. ஆனால் உத்திரிக்க ஸ்தலத்தில் உள்ள வேதனையும் அளவு கடந்தது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, உங்களுக்கு நடந்த ஒரு புதுமையை இந்த நேரத்திலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். புனித மார்த்தாள் சபை கன்னியர் மடம் ஒன்று மிலான் நகரில் இருந்தது. கன்னியரின் தலைவியின் பெயர் அர்காஞ்சலா. அவர் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் மீது மிகவும் இரக்கம் கொண்ட ஒரு சகோதரி. அவர் ஒவ்வொரு நாளும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்காமல் அவர் படுக்கை அறைக்குள் கடந்து செல்வது கிடையாது. ஒவ்வொரு நாளும் அவர் தனதற்காக உபவாசம் இருந்து ஜெபிப்பார், திருப்பலியில் ஜெபிப்பார், ஜெபமாலை சொல்லி ஜெபிப்பார். சில நேரங்களிலே சிலுவை பாதைகளிலே ஆண்டவருடைய பாடுகளை தியானித்து ஜெபிக்கக்கூடிய ஒரு சகோதரியாக அவர் இருந்தார். ஒரு நாள் அவருக்கு ஒரு மோட்ச கனவுகளும் காட்சிகளும் கொடுக்கப்பட்டது. அவருடைய கா வான தூதர், காவல் தூதர் அவரிடம் வந்து அவருடைய அவரை அப்படியே அழைத்து கொண்டு உத்திரிக்க ஸ்தலத்தை கொண்டு காண்பித்திருக்கின்றார். அப்பொழுது அவர் அந்த உத்திரிக்க ஸ்தலத்தை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அந்த இடத்திலே அவருடைய தந்தையினுடைய ஆத்துமா இருப்பதை அவர் பார்த்தார். அந்த தந்தையினுடைய ஆத்துமா இருந்ததை பார்த்த அவர் வேதனை அடைந்தார்.
அப்பொழுது அவருடைய தந்தை, ஓ ஆர்க் ஏஞ்சலாம், என் நேச மகளே, மிக வேதனையோடும் நான் இருக்கின்றேனே இந்த இடத்தில், நீ இவ்வளவு காலமாக என்னை மறந்து விட்டாயே, உன்னை சிறிதும் அறியாதவர்களுக்காக நீ உபவாசம் இருந்து ஜெபித்து நீ திருப்பலி ஒப்பு கொடுத்து அவர்களை மோட்சத்திற்கு அழைத்து செல்கின்றாயே, நீ என்னை மறந்து விட்டாயே, என்னால் இந்த சிறையில் இருந்து விடுபட முடியவில்லையே என்று சொல்லி மிகவும் வேதனையோடும் தன்னுடைய மகளை நோக்கி அவர் கேட்டார். உடனடியாக ஆஞ்சலா சொல்ல முடியாத துயரமுற்றார். தந்தை சொன்னது உண்மையே, அவரை சீக்கிரம் விடுவிக்க தன்னால் ஆனதை ஏற்றாலும் ஆனதற்கு ஆனவற்றை செய்வதாக கண்ணீர் வடித்து கொண்டு அந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து அவர் திரும்பி வந்தார். அன்பார்ந்தவர்களே, அவர் வெளியேறிய பின் அவள் தன் காவல் தூதரை நோக்கி கேட்டார், ஏன் என்னுடைய தந்தையை நான் மறந்து போய்விட்டேன் என்று. அப்பொழுது அவரோடு இருந்த காவல் தூதர் அவரிடம் சொன்னார், உம்முடைய தந்தை இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்த பொழுது அவர் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்த ஆத்துமாக்களை மறந்து போய்விட்டார். எனவே இந்த நாளிலே நீ ஜெபித்தால் அந்த ஆத்துமா விடுதலை அடையும் என்று அந்த காவல் தூதர் சொன்ன உடனே தன்னுடைய தந்தைக்காக மன்றாடி வந்தார். சிறிது காலத்திற்கு பின் அவருடைய தந்தை அந்த ஜெயிலில் இருந்து அவர் விடுதலை பெற்றார். விடுதலை பெற்று மோட்சத்திற்கு போகும் பொழுது தன்னுடைய மகளை தேடி வந்து அவருக்கு நன்றி செலுத்திவிட்டு கடந்து சென்றாராம். பிரியமானவர்களே, மோட்சம், நரகம், உத்திரிக்க ஸ்தலம் என்பது உண்மை. மறந்து போய் விடாதீர்கள். திருச்சபையின் மூப்பர்கள், புனிதர்கள் எல்லாம் சும்மா ஒன்றும் எழுதி வைக்கவில்லை. இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய பாவ வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு நாம் சிந்தித்துக் கொண்டு இருப்பதுதான் சரி என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். நாம் பேசக்கூடியதுதான் நல்லது என்று நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவரை யாரும் ஏமாற்ற முடியாது. ஆண்டவருடைய கரத்தில் விழுவோம். தம்மை அவருடைய இரத்தத்தினால் கழுவி கொள்வோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காகவும் நாம் இந்த நாளிலே மன்றாடுவோம். என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பதர் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்று வாக்கு கொடுத்து அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் ஜெபிப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அநேக புதுமைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலும் கூட எங்களையும் எங்களுடைய ஆத்துமாவையும் உமது கல்வாரிய சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து ஆண்டவரே, சாவான பாவமாக இருக்கலாம், அற்ப பாவமாக இருக்கலாம், இந்த நேரத்திலே எங்களை மன்னிப்பீராக. யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு என் ஆண்டவரை காயப்படுத்தி விட்டேனே, குற்றப்படுத்தி விட்டேனே, வேதனைப்படுத்தி விட்டேனே என்று சொல்லி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குரலையும் கேட்டும் பாவங்களை மன்னிப்பீராக. குறிப்பாக மரண வேதனையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, அந்த ஆத்துமாக்கள் மீட்படைய வேண்டும், அந்த ஆத்துமாக்கள் தொடப்பட வேண்டும், அந்த ஆத்துமாக்கள் அங்கிருந்து வெற்றி வீரர்களாய் என் ஆண்டவரை நோக்கி கடந்து சென்று விண்ணகத்திலே நீர் அவர்களுக்கு வைத்திருக்கக்கூடிய இடத்திலே அவர்கள் இளைப்பாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்போம். அந்த ஆத்துமாக்களை மோட்சத்திற்கு அழைத்து செல்வது நமது கடமை. இப்பொழுது அந்த ஆத்துமாக்களுக்கு அதிபதியாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.